அனைவருக்கும் வணக்கம். இதுதான் எங்கள் மகளிர் சுய உதவிக்குழுவோட உறுப்பினர் அட்டை. இந்த புக்கு வந்து எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர் அட்டை கொடுங்கன்னாக்கா இந்த மாதிரி கொடுப்பாங்க. நீங்கள் இது மூலியமாக உங்கள் உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் என்னென்ன கடன் கொடுக்குறீங்க, வாங்குறீங்க, எவ்வளோ சேமிப்பு இருக்குங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தப்ப உள்கடன் கொடுத்துருந்தோம் உஷான்ற உறுப்பினருக்கு. அவங்களோட சேமிப்பு உள்கடனை நம்ம எப்படி இதில் எழுதியிருக்கோங்கிறத காட்டுறேன். இதுதான் அந்த உறுப்பினரோட உறுப்பினர் அட்டை. இது அவங்க கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எவ்வளோ சேமிப்பு வந்திருக்கு, அதில் மொத்த சேமிப்பு எவ்வளோ வந்திருக்குங்கிறத இதில் அவங்களுக்கு நம்ம எழுதி கொடுத்துருவோம் ஒரு ஒரு மாதமும் தேதி போட்டு. இந்த மாதம் செப்டம்பர் மாதம் வரையும் அவங்களோட மொத்த சேமிப்பு 15,500. இதில் ஒரு ஒரு மாதமும் அவங்களுக்கு வரவு வச்சு நம்ம எழுதி கொடுத்துருவோம். இந்த அட்டையிலேயே பின்பக்கத்தில் உள்கடன் விவரம் எல்லாம் இருக்கும். இதில் பாருங்கள், அவங்க வாங்கின தேதி, எத்தனை மாதத்தில் கொடுக்குறாங்க, என்ன செலவுக்காக அவங்க வாங்கினாங்க, எவ்வளோ வாங்கினாங்க, அசல் எவ்வளோ ஒரு ஒரு மாதமும் அவங்க மூணாவது மாதம் வாங்கினாங்க. அந்த மூணாவது மாதத்தை விட்டுட்டு நாலாவது மாதத்துலேருந்து அவங்கள்ட்ட வசூல் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படின்னா நாலாவது மாதம் 1000 ரூபா அசல் கொடுத்துருக்காங்க. அது கூடயே 1000 ரூபாய்க்கு 20 ரூபான்னா 5000 ரூபாய்க்கு 100 ரூபா வட்டி சேர்த்து அவங்க 1100 ரூபாவாக நம்மள்ட்ட கொடுத்துருப்பாங்க. அப்போ நிலுவை கடன் வந்து 4000 ரூபா அவங்கள்ட்ட நிலுவை இருக்கும். இந்த மாதம் அவங்க 1000 ரூபா கொடுத்துட்டாங்கனாக்கா அசலோட நிலுவை 4000 ரூபா இருக்கும். அடுத்த மாதத்துக்கு அதே மாதிரி வரவு வச்சுருக்கணும். அடுத்த மாதம் அவங்க 1000 ரூபா கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு ஒரு மாதமும் அசல் குறையும் போது வட்டியும் குறைஞ்சிரும். அப்போ அந்த 4000 ரூபாய்க்கு உள்ள வட்டியை தான் நம்ம போட்டிருக்கணும். 1000 ரூபாய்க்கு 20 ரூபானா 4000 ரூபாய்க்கு 80 ரூபா. அப்போ அந்த 1000 ரூபாவோட 80 ரூபா சேர்த்து கொடுத்துருப்பாங்க, 1080 ரூபாவா. இந்த மாதிரி ஒரு ஒரு மாதமும் அவங்கள்ட்ட வசூல் பண்ணி நம்ம சேமிப்போடு சேர்த்து வங்கியில் போய் வரவு வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இதுதான் உள்கடனோட வட்டி அசல் எப்படி எழுதணுங்கிறது. எல்லா உறுப்பினர்கள்கிட்டையும் நம்ம எப்படி ஒரு ஒரு மாதமும் எழுதிக்கிறது, இது ஒரு ஒரு உறுப்பினர்களோட அட்டை நம்ம எப்படி எழுதி வச்சுருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை எப்படின்னு காட்டுறேன். நம்ம சேமிக்கிற காசை பேங்க்லேயே வச்சுருக்கிறதுனால நமக்கு எந்த யூஸும் கிடையாது. இப்போ நம்ம உள்கடன் கொடுக்குறதுனால இப்போ 1000 ரூபாய்க்கு 20 ரூபாங்கிறதுனால அது நமக்கு சேர்த்து சேமிப்பு தான். இது 12 பேரோட காசுங்கிறதுனால எல்லாருக்கும் இந்த வசூலும் வட்டி எல்லாமே பொது தான். இப்போ ஒரு ஒரு உறுப்பினர்கள்ட்ட நம்ம ஒரு ஒரு மாதம் அவங்களுக்கு தேவைப்படும் போது கடன் கொடுக்கும்போது அவங்க அதை வட்டியோடு நமக்கு செலுத்துறதுனால நமக்கு இன்னும் சேமிப்பு கொஞ்சம் அதிகமாகும். இதே பேங்க்கில் இருந்தாக்கா நமக்கு அந்த அளவுக்கு சேவிங்ஸ் இருக்காது. அதனால் ஒரு ஒரு மாதமும் எந்தெந்த உறுப்பினர்களுக்கு பணம் தேவைப்படுதோ அதை கேட்டு நம்ம கொடுத்துடணும். அவ்வளோதான். இப்படி தான் உறுப்பினர் அட்டை எழுதி இதை அவங்கக்கிட்டே கொடுத்துட வேண்டியதுதான்.
இதே மாதிரி அடுத்த வீடியோவில் எல்லா உறுப்பினர்கள்ட்டேருந்தும் எவ்வளோ உள்கடன், அவங்க எவ்வளோ வட்டி செலுத்தணுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் எழுதி வச்சுருக்க நோட்டில் காட்டுறேன். இந்த மாதம் நம்ம எப்படி வசூல் பண்ணோம், இந்த மாதம் எங்கள் குழுவில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கேன், அதை எந்தெந்த முறையில் யார்கிட்ட எவ்வளோ வட்டி வாங்கியிருக்கேன், அவங்களோட உள்கடன் நிலுவை என்னங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.